சொல்லு மங்லி சத்தையா, இன்னைக்கு இங்க சபையில இருக்கிற எல்லார் முன்னாடியும் நீ என்ன கனவு கண்டேன்னு சொல்லு.
நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல மகாராஜாவுடைய தந்தையார் சொர்க்கவாசி நரசநாயக்கர் வந்தாரு. அவரு இப்ப சொர்க்கத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காராம். அவரு மக்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாரு. தீபாவளிக்கும் வாழ்த்துக்கள் சேர்த்து சொன்னாரு.
ஆஹா மகாராஜா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க தந்தையார் அங்க ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காராம். என்ன மகிழ்ச்சியா தானே இருக்காரு?
ஆமா, ஆனா ஒரு விஷயம் அவரை ரொம்ப வேதனைப்படுத்துதான். அவரை நிம்மதி இல்லாம செய்தான்.
அது என்னவா இருக்கும்? அவரு என்ன சொன்னாரு?
சரிச்சு எடுத்துடுறேன்.
அவரா உங்ககிட்ட அப்படி சொன்னாரு, சரிச்சு எடுத்துடுறேன்னு?
இல்ல பண்டிதரே, அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓஹோ,
நான் தான் சொன்னேன் மகாராஜா, ஏதாவது பிரச்சனை இருந்தா சரிச்சு எடுத்துடுறேன்னு.
இல்ல இல்ல, அது இல்ல, அவரு என்ன சொன்னாருன்னு சொல்லு.
சொல்றேன். அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாரு. ஆனா ராஜ்யத்துல ஒரு நம்பிக்கையான ஆளுகிட்ட சொல்றேன்னு சொன்னாரு.
ஆமா, கனவு வந்தது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது திரு நர்சா நாயக்கர் அவர்கள் அதை யாருக்கு சொல்லுவாரு?
அவரு என்ன சொன்னாருன்னா, நம்ம ராஜ்யத்துல ரொம்ப நம்பிக்கையான ஒரு ஆளை சொர்க்கத்துக்கு அனுப்ப சொன்னாரு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய சகோதரன் ராஜகுமாரன் அச்சுத் தேவனை விட நம்பிக்கையானவங்க வேற யாரு இருக்க முடியும்?
இருந்தாலும் அவர் அரசாங்க வேலையா அவரோட இலாக்காக்கு போயிருக்காரு. கொஞ்ச நாள் அங்கேயே இருக்க போறாரு.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, உயிரோட இருக்கிற ஒரு நபர் எப்படி ஸ்வர்க்கத்துக்கு போய் திரும்பவும் உயிரோட வர முடியும்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி ஒண்ணு நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதும் இல்ல.
அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? இவருக்கு வர கனவெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரியா, இல்ல பலிக்காதா?
இல்ல குருதேவரே, என்னுடைய கேள்வி என்னன்னா, உயிரோட இருக்கிற ஒரு நபர் எப்படி ஸ்வர்க்கத்துக்குள்ள போயிட்டு திரும்பவும் உயிரோட வர முடியும்?
மகாராஜா, மதிப்பிற்குரிய உங்களுடைய தந்தையாருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு உங்க தந்தையார் எவ்வளவு பெரிய மகான்கிற விஷயம் தெரியாம இருக்கு. அவர் மக்கள் நலனுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, எல்லாருடைய பிரச்சனையும் தீர்த்திருக்காரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நம்மளால எதுவும் பண்ண முடியாதா மகாராஜா?
பண்ண முடியும், நிச்சயமா பண்ண முடியும் குருதேவா. காலம் சென்ற என்னுடைய தந்தை சொர்க்கத்துல கவலையோட இருக்கும்போது அதை பத்தி நான் எதுவும் செய்யாம இருக்க முடியாது. நான் நிச்சயமா இதுக்கு தீர்வு கண்டுபிடிப்பேன். ஆனா கேள்வி என்னன்னா, உயிரோட இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி சொர்க்கத்துக்கு போயிட்டு வர முடியும்? பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்துல உன்னுடைய கருத்து என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு சாத்தியமே இல்லை. இது இயற்கைக்கும் எதிராக இருக்கு.
சாத்தியம்தான் மகாராஜா. ஒரு மாந்திரீகன் தன்னோட மந்திர சக்தியால இதெல்லாம் செய்ய முடியும். அவரோட பேர் என்னன்னா மாந்திரீகர் ஆத்மசுவாமி.
ஆத்ம சுவாமியா?
ஏன், என்னாச்சு? நீ ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல ஆச்சாரியாரே, நான் வந்து சும்மா.
சொல்லு சொல்லு, என்ன சொல்ல வரியோ தாராளமா சொல்லு. எல்லா விஷயத்திலையும் தலையிடுறது தானே உன்னோட முக்கியமான வேலையே. சொல்லு சொல்லு, தாராளமா சொல்லு.
குருதேவா, நீங்க என்கிட்ட மாந்திரீகன் ஆத்மசுவாமியை பத்தி ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க.
அவர் மகா சித்த புருஷர், சாதாரண மனுஷன் இல்ல, மகா சித்த புருஷர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தரை பத்தி நானே பாராட்டுறேன்னா, இந்த ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் பாராட்டுறேன்னா அவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு?
குருதேவா, எனக்கு நல்லாவே புரியுது.
மகாராஜா, அவரு கூடு விட்டு கூடு பாயக்கூடியவர். உடல்ல இருந்து ஆன்மாவை பிரிக்கிறதுல அவரு நிபுணர். அவரால யார வேணும்னாலும் சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியும், அங்கிருந்து அவங்கள திரும்ப கூட்டிட்டு வர முடியும்.
குருதேவா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னா அந்த ஆத்மசுவாமியை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தர்பாருக்கு வர சொல்லுங்க.
மகாராஜா, நம்மளோட நல்ல நேரமோ என்னமோ, ஏற்கனவே மாந்திரீகர் ஆத்மசுவாமி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம விருந்துக்காக நான் அவருக்கு என் வீட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்கேன்.
பிரமாதம் குருதேவா, பிரமாதம். அப்படின்னா சீக்கிரமே அந்த மாந்திரீகன் ஆத்மசுவாமிய நம்ம தர்பாருக்கு அழைச்சிட்டு வாங்க.
ஆகட்டும் மகாராஜா.
ராமா, முதல்ல கனவு வருமா, அப்புறம் மாந்திரிக ராஜ்யத்துக்கு வருவானா? இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் விசித்திரமா தெரியல?
ரொம்ப விசித்திரமா இருக்கு பட்டு. எங்கேயோ ஏதோ ஒரு தப்பு நடக்குது. ஆனா இது என்ன மாதிரி சதின்னு தான் என்னால புரிஞ்சுக்க முடியல. கவலைப்படாத, அந்த மாந்திரிக சுவாமி இங்க வரட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் தான் நமக்கு எல்லாமே தெளிவா புரியும்.
ஆத்மாங்கிறது அழியாதது.
ஆத்மசுவாமி, உங்களை எங்க தர்பாருக்கு வரவேற்கிறேன். உங்களுடைய இந்த வரவு எனக்கு மகிழ்ச்சியை தருது.
வாங்க வாங்க வாங்க.
முட்டாள்,
குருஜி.
நீ பண்ண பாவத்துக்கு பிராச்சித்தம் நிச்சயமா கிடைக்காது. அதுக்கான தண்டனைய நீ ஜென்ம ஜென்மத்துக்கு அனுபவிச்சே ஆகணும். ஓடி போயிடு, மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு.
யாரு? குருதேவா, நீங்க இங்க இருந்து போயிடுங்க. இல்லைன்னா இந்த பைத்தியக்காரன் உங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டான்.
நல்ல வேளை ஓடிட்டா. இல்லனா இவன் என் கலசத்துல கடைசி வரைக்கும் பந்தியாவே இருந்திருப்பா.
ஆனா எங்க குருதேவா இங்கதானே இருக்காரு.
அடே முட்டாள், இவரு மகா ஞானி தாத்தாச்சாரியாராச்சே. வணக்கம் ஆச்சாரியாரே. நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் இங்க அலைஞ்சுகிட்டு இருக்கிற கெட்ட ஆவிகளோட பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுங்க தான் என்ன கோவப்படுத்துச்சுங்க. ஆன்மாங்கிறது அழியாதது.
முதல்லயே சொல்ல வேண்டிதானே.
ஆமா.
மகாராஜா, இவர் கண்ணுக்கு ஆவிங்க நல்லா தெரியும். இவரால ஆவிங்களோட பேசக்கூட முடியும். இது பாருங்க, நாங்க ஒரு மனுஷனை சொர்க்கத்துக்கு அனுப்பணும், அப்புறம் மறுபடியும் அவரை இங்க கூட்டிட்டு வரணும். இத உங்களால பண்ண முடியுமா?
என்னால பண்ண முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த சொர்க்கம், நரகம், ஆகாயம், பூமி இது எல்லாமே சாதாரண மனிதர்களுக்கு தான். நான் 3 லோகத்திலையும் சஞ்சரிக்கிறவ. எனக்கு தெரியும், மகாராஜாவோட தந்தை நர்சநாயக் அவர்கள் சொர்க்கத்துல ரொம்ப கவலையோட இருக்கிறார். அவருக்காக ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்பி மறுபடியும் அவரை கீழே கொண்டு வந்து ஆகணும். இதான பிரச்சனை.
என்ன மன்னிக்கணுங்க ஐயா, இத பத்திலாம் தாத்தாச்சாரியார் உங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருக்கலையே. அப்படி இருக்கிறப்போ இத பத்திலாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
முட்டாள், என்னைய கேள்வி கேட்கிறியா? இரு, உன்னை இப்பவே காலம் முழுக்க என்னுடைய அடிமையாக்கிடுற.
பண்ணுங்க பண்ணுங்க, நல்ல விஷயம்.
வந்துரு, ஒழுங்கு மரியாதையா இதுக்குள்ள வந்துரு. இது என்னுடைய கட்டளை.
ராமா கூப்பிடுறாருல, வா வா.
மன்னிக்கணுங்க, இவ்வளோ சின்ன குடுவைக்குள்ள என்னால எப்படிங்க நுழைஞ்சு போக முடியும்?
முடிச்சிட்டாரு கனி.
சரியா சொன்ன மன்னி.
இவ்வளவு ஆபத்தான ஆவிகளை வெளியில நடமாட விடுறது ரொம்பவே ஆபத்தான விஷயம்.
எங்க பாடுறா?
ஆமா, நீங்க ஏதோ ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல?
நானா? இல்லையே, எதுவும் கேட்கலையே. நான் வந்து உங்களை சும்மா வாழ்த்திக்கிட்டு இருந்தேங்க. ஆத்மசாமி வாழ்க, ஆத்மசாமி வாழ்க, அவ்வளவுதான்.
ஆஹா, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. மகாராஜாவோட தந்தைக்கு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதிசயம்தான், உண்மையிலேயே அதிசயம்தான்.
நான் மகாகாளியோட சேவக, எனக்கு எல்லாமே தெரியும்.
இருந்தாலும் யாரோ ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டிய என்ன அவசியம் இருக்கு? நீங்களே சுயமா மதிப்பிற்குரிய நர்சன் நாயக்கர் அவர்களை கேட்கலாமே.
அதுக்கு சாத்தியமே இல்ல. நான் இப்ப காலகபால விரதத்துல முழுகி இருக்க. அந்த விரதத்தை நான் பாதிலேயே விட்டுட்டு போக முடியாது.
அப்படின்னா சுவாமி, நீங்க வேற யாரையாவது சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு வழியை பாருங்க.
இது அந்த காலனால மட்டும்தான் செய்ய முடியும்.
ஆனா அந்த சக்திகள் எல்லாமே அமாவாசை அன்றுதான் ஒன்று கூடும்.
ஆத்மசுவாமி அவர்களே, இந்த முயற்சியை நாம எப்படி சாத்தியமாக்குறதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மகாராஜா, நான் அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நான் ஒரு அக்னிகுண்டத்தை முன்கூட்டியே ஏற்பாடு பண்ண போறேன். அதுக்கப்புறமா யார நாம சொர்க்கத்துக்கு அனுப்புறோமோ அந்த அக்னி குண்டத்துல அவரை படுக்க வைக்க போறேன். அதுக்கப்புறம் என்னுடைய சக்திகளை பயன்படுத்தி அக்னியை உற்பத்தி பண்ண போறேன். அதோட அந்த நபர் மறைஞ்சு போய் காத்துல கரைஞ்சு போயிடுவாரு.
அப்படின்னா அவர் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாரா?
முட்டாள்! என்னையே எதிர்த்து கேள்வி கேட்கிறியா?
இப்ப ஆவி கூட தானே பேசுறீங்க?
இல்ல, உன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்க. அக்னி இருக்கும், ஆனா அந்த நபர் எரிய மாட்டாரு. அவருக்கு ஒரு சின்ன தீக்காயம் கூட ஏற்படாது. அவரு சொர்க்கத்துக்கு போறது மட்டும் இல்லாம பத்திரமா பூமிக்கு திரும்ப வந்துருவாரு.
சரி, அது இருக்கட்டும். இந்த காரியத்துக்கு யார் சரியா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நட்சத்திரங்களோட அடிப்படையில பார்த்தா துளாராசிக்காரங்க தான் இந்த அமாவாசை ராத்திரி அன்னைக்கு சொர்க்கத்துக்கு போயிட்டு வர முடியும்.
துளாராசியா?
அதாவது தா மற்றும் ரா கொண்டவங்க பேர் தான் சொர்க்கத்துக்கு போயிட்டு திரும்ப வர முடியும்.
கிழவன் சிக்கனா.
இது எனக்கு ஏத்த மாதிரி இருக்கே. பிரச்சனை என்கிட்ட திருப்பி விட்டுருவானுங்களா? உடனே ஏதாவது செய்யறாமா? சீக்கிரம். தாத்தாச்சாரியார் இதுக்கு பொருத்தமானவர்.
இல்ல இல்ல, தாத்தாச்சாரியாரு பொருத்தமா இருக்காது. ரா இருக்கிறதுனால ராமன் தான் பொருந்தும்.
ஆனா நீங்க என்ன விட பெரிய பண்டிதர், சாஸ்திரத்துல வல்லுனராச்சே நீங்க.
அங்க போய் நான் யாருக்கு சாஸ்திரத்தை புரிய வைக்க போறேன்? அங்க போய் மகாராஜாவோட தந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிட்டு வர வேண்டியது தானே.
தானா திமிரசு. அவருக்கு விருப்பம் இருந்தா அவரு கூட சொர்க்கத்துக்கு போயிட்டு வரலாம் இல்லையா?
ராசியோட அடிப்படையில பார்த்தா கா எழுத்த நபர் கூட சொர்க்கத்துக்கு போயிட்டு வர முடியும். அப்படின்னா நம்ம மகாராஜாவாலையும் போயிட்டு வர முடியும்.
இல்ல இல்ல, வேண்டாம். மகாராஜா போக தேவையில்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ராஜா இல்லாத ஒரு நாட்டுல என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா குருதேவா, நீங்களும் நம்ம ராஜ தர்பாரோட ராஜகுருவாச்சே. ஒவ்வொரு நொடியும் நீங்க இங்க இருந்துதான் ஆகணும். அதனால உங்களாலையும் அங்க போக முடியாது.
ஆகட்டும் மகாராஜா. சரி, அது சரி மகாராஜா. மகாமந்திரி உங்க அரசு கட்டளைகளை நிறைவேற்றுறதுக்காக அவர் இங்க இருந்தே ஆகணும் இல்லையா? அவராலையும் போக முடியாது.
ராமா, சொர்க்க யாத்திரை போறதுக்கு தயாரா இருந்துக்கோ.
நான் தயாரா
கேட்டீங்களா? தயாரா இருக்கானா? பண்டிதர் ராமகிருஷ்ணன் அங்க போறதுக்கு தயாரா இருக்கேன்னு அவனே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, இல்ல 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 இல்லையே.
இப்பதானே சொன்ன? சொன்னியே.
இல்ல ராஜகுருவே, நான் சொல்லல.
நீ இப்பதானே சொன்ன?
சத்தியமா நான் சொல்லவே இல்ல.
சொன்னதை கேட்டனே.
ஐயோ
மந்திரியாரே,
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. ஒருவேளை 4 பேர்ல ஒருத்தரால மட்டும்தான் அங்க போயிட்டு வர முடியும்னா அப்ப இந்த முடிவை நாம சீட்டு எழுதி போட்டு தேர்ந்தெடுக்கலாமே. யாரோட பேர் வருதோ அவங்க மேலோகத்துக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு போயிட்டு வரலாமே.
ஏன்? அதுக்கு என்ன இப்போ அவசியம்?
அவசியம் இருக்கு குருதேவா, நிச்சயமா இருக்கு. எந்த காரியமா இருந்தாலும் அது நியாயமா நடக்கணும். நாளைக்கு ராஜ தர்பார்ல இந்த காரியத்தை முடிச்சு வைப்போம். 4 சீட்டுகள் இருக்கும். யாருடைய பேர் இருக்கிற சீட்டு தேர்ந்தெடுக்கப்படுதோ அவங்க தான் ஸ்வர்க்கத்துக்கு போவாங்க.
நான் வசமா மாட்டிக்கிட்டேனே, எப்படி தப்பிக்கிறது?
ராஜசேகர் எப்படி இருக்கு? இல்லையா? அதுலயும் துலா ராசி வருதா? நாராயண் இல்லையா? வெங்கட். வெங்கட் சரியா இருக்கும்ல? இல்லையா? அப்போ சர்வப்பள்ளி?
லாமா, நீ கொஞ்ச நாளைக்கு என் பேல வச்சுக்க. குல்லப்பா, என்ன அழகான பேலு.
அடேங்க அப்பா, கேட்டீங்கல்ல? குண்டப்பா, என்ன ஒரு அழகான பேர் இல்ல? அறிவு குழந்தை பேரை மாத்தினா என்ன ஆயிட போகுது?
பேரை மாத்துறதுனால துலா ராசியோட தொல்லை இருக்காது. சொர்க்கத்துக்கு போக வேண்டிய அவசியமும் வராதுங்க.
ஐயோ சாரதா, நான் தான் இன்னும் சொர்க்கத்துக்கு போகணும்னு எந்த முடிவும் ஆகலையே.
அப்படி ஒருவேளை முடிவு ஆயிடுச்சுன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. என் வாழ்க்கை எங்க நரகமாயிடும்.
ஐயோ, நீ வேற ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
நீங்க எடுத்துக்கோங்க.
எதை?
நான் என்னெல்லாம் பேர் சொல்றேனோ அதுல ஒண்ணு எடுத்துக்கோங்க. இன்னில இருந்து உங்க பேரு ராமகிருஷ்ணன் கிடையாது.
ஏன்
ஆமா லாமா, இல்லனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உன் பேலும் காலமான பேர்ல வந்துடும்.
எடுத்துக்க.
எதை எழுத்துக்க?
அக்கம் பக்கத்துல எந்த ஒரு பொருள் கிடைச்சாலும் வாயில எடுத்து சொருகிக்கோ. நல்ல வார்த்தையை பேச மாட்டியா நீ?
நீங்க தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. யாராலையுமே சொர்க்கத்துக்கு போயிட்டு வர முடியாது. இது ஆச்சாரியாரோட ஒரு புது சதிதான்.
நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கு ஒண்ணும் ஆகாம இருக்கும்.
சாரதா, நான் சொர்க்கத்துக்கு போக 25% தான் வாய்ப்பு இருக்கு. மீதி 75% மகாராஜா, ஆச்சாரியார், மகாமந்திரி கிட்ட தான் இருக்கு. எனக்கு என்னமோ இந்த முறை என்னோட அதிர்ஷ்டம் எனக்கு கை கொடுக்க போகுதுன்னு தான் தோணுது.
உங்களோட அதிர்ஷ்டம் எப்படிப்பட்டது தெரியுமா? 1% வாய்ப்பு இருந்தாலும் உங்க பேர் தான் வந்து தொலைக்கும். ஆனா இங்க என்னடானா 25% வாய்ப்பு இருக்கு.
அடடா, ஒருத்தரோட பேரை மாத்துறதுனால அவரோட தலையெழுத்தை மாத்த முடியுமா என்ன? நிச்சயமா என் பேர் வராதுன்னு என் மனசாட்சியே சொல்லுது. இதை நான் 100% நல்லா நம்புறேன்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் பேர் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போறவங்க பேர்ல வரணும்.
குருதேவா, இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஏன் சொர்க்க வாசலுக்கு போயிட்டு வரக்கூடாது?
குருதேவா, மக்களோட எண்ணம் என்னன்னா, நீங்க செஞ்ச காரியத்துக்கு நீங்க நிச்சயமா நரகத்துக்கு தான் போகணும். ஆனா இப்போ நீங்க சொர்க்கத்துக்கு போறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை தவற விட்டுறாதீங்கன்னு சொல்றோம். என்ன சொல்றீங்க குருதேவா?
இங்க வா.
வந்து விட்டேன்.
கனிமணி சொல்றது சரிதான் சுவாமி. நீங்க யாரு? பெரிய ஞானி, முக்காலம் உணர்ந்தவர். சொர்க்கத்துக்கு நிச்சயம் நீங்க தான் போயாகணும்.
சரியா சொல்றாங்க குருமாதா.
நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா? புருஷனை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு தயாரா இருக்கியே.
சுவாமி, உங்களாலதான் இந்த உலகமே சொர்க்கமா மாறி இருக்கு. அப்படி பார்த்தா சொர்க்கத்துக்கு போற முதல் உரிமை உங்களுக்கு தான் இருக்கு.
ஐயோ வருணமாலா, உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது? இந்த பூமியில நான் செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதனால நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரம் இன்னும் வரல. நீ ஒண்ணு பண்ணு, உள்ள போய் வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணு.
உத்தரவு பிரபு.
எல்லாம் உன்னாலதான். என் வாழ்க்கையே நீ நரகமாக்கியிருக்க. துளாராசி இருக்கிறவங்க தான் வேணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
நான் வெறும் ராமகிருஷ்ணாவை மாட்டி விடுறதுக்காக தான் அந்த ராசியை இழுத்தேன். உங்களுக்கும் அதே ராசி தானே? எனக்கு நிச்சயமா தெரியாது.
மகாராஜாவை எதுக்காக இழுத்த?
ஓ, அது தெரியாதனமா வாயில இருந்து வெளியில வந்துருச்சு. எனக்கு கிரக நட்சத்திரத்துல நல்ல அறிவு இருக்குன்னு அவர் நினைப்பாருன்னு நான் நினைச்சேன்.
வாய மூடு. காவல் அதிகாரி.
ஆச்சாரியாரே,
இந்த பூமியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க எழுதுற சீட்டுல பண்டிதர் ராமகிருஷ்ணன் பேர் மட்டும்தான் வரணும்.
கவலைப்படாம இருங்க, கண்டிப்பா அந்த ராமனோட பேர் தான் வரும்.
மகாராஜாவோட உத்தரவுப்படி 4 சீட்டு எழுதி தயாரா வச்சிருக்கேன். இதுல என்னோட பேர், மகாராஜாவோட பேரு, தாத்தாச்சாரியாரோட பேரு, அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணனோட பேரு எழுதப்பட்டிருக்கு. இதுல யார் பேர் வந்தாலும் அவங்க சொர்க்கத்துல இருக்கிற மகாராஜாவோட தந்தை ஸ்ரீ நர்சா நாயக்கரை சந்திச்சு விவரங்களை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும்.
மகாராஜா வாழ்க! மகாராஜா, இந்த தங்க கலசத்துல எல்லாரோட பேரும் இருக்கு. தாத்தாச்சாரியரே சுயமா வந்து ஒரு சீட் எடுப்பார்.
குருதேவா.
மகாராஜா.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா முதல் சீட் என்னன்னு நானே எடுத்து பார்க்கவா?
நான் ஏன் எடுக்க கூடாது?
ஆச்சாரியாரே, இந்த யோசனையை முன்மொழிஞ்சவங்களே முதல் ஆளா வந்து சீட்டு எடுக்கிறது நல்லது இல்லைல்ல? அப்புறம் உங்களை மாதிரி ஒரு மகா ஞானிய விதிமுறைகளை மீறுறது பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும் சொல்லுங்க?
நல்ல விஷயம்தான் குருதேவா. பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த காரியத்தை நீயே செய்.
ரொம்ப நன்றி மகாராஜா.
ராமா, இதுல உன் பேர் வந்துச்சுன்னா?
ஏய், எடுத்ததை ஏன் போட்ட?
அது அது வந்து சரியான முறையில சீட்டுகளை குலுக்கிட்டு அதுல இருந்து ஒண்ணு எடுக்கிறது தானே உச்சிதமா இருக்கும்.
ராமா, நீ உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் சேர்த்து குழிய தோண்டிட்ட. இதுல உன் பேரு தான் இருக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அதுல யாருடைய பேர் வந்திருக்கு?
என்னோட பேரு தான் இருக்கு அரசே.
இந்த பிரச்சனையில இருந்து நீ எப்படி தப்பிக்க போற ராமகிருஷ்ணா?
இப்போ என்ன பண்றது ராமா? இப்போ உன்னோட சேர்ந்து நானும் மேலோகத்துக்கு போயாகணும்.